வணக்கம் நண்பர்களே. Volkswagen நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா விலையும் வந்து உயர்த்தாமல் ஒரு 70,000 ரூபா நமக்கு வந்து கேஷ் பெனிஃபிட்டும் பண்ணி கொடுத்து அவங்கக்கிட்ட விற்பனையில் இருக்கக்கூடிய கார்களில் புதிய வசதியையும் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றியும் அதே மாதிரி ஹோண்டா கார்கள் வாங்குவதற்கு இந்த ஜூன் மாதம் ஏற்ற ஒன்று அப்படின்னு சொல்லலாம். எக்கச்சக்கமான அட்ராக்டிவான ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா கார்களுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆல்ட்ராஸ் ரேசர் மாடல் வந்து இன்னும் லான்ச்சே ஆகலை. ஜூன் 7ஆம் தேதி தான் லான்ச் ஆகுது. அதுக்கு முன்னாடியே அந்த கார்லேருந்து சில ஃபீச்சர்ஸ் எடுத்து நார்மல் ஆல்ட்ராஸ் மாடலில் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 4 புதிய வேரியன்ட்ஸ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா Volkswagen நிறுவனம் அவங்கக்கிட்ட விற்பனையில் இருக்கக்கூடிய SUV காரான taigun மற்றும் செடான் டைப்பில் வரக்கூடிய காரான விர்டஸ், இந்த ரெண்டு கார்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நியூ ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு காரை பற்றி சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டு கார்லையும் இருக்கக்கூடிய பேசிக்கான ஒரு காமன் விஷயம் என்ன அப்படின்னா குளோபல் கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் ரெண்டு கார்களுமே 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கின கார்களாக வந்திருக்கு. பில்டு குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கின பிறகு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து ரெண்டு கார்களும் சேர்த்து 1 லட்சத்துக்கு மேலே வந்து விற்பனை ஆயிருக்கு. இதில் வந்து 61% taigun காரும் 39% வந்து விர்டஸ் காரும் வந்து விற்பனை ஆயிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் Volkswagenக்கு இந்தியாவில் நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடைச்சிட்டு இருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா 6 ஏர்பேக் வந்து ரெண்டு கார் மாடல்லையும் வந்து ஸ்டாண்டர்டாக வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு டாப் வேரியண்ட்டில் மட்டும்தான் 6 ஏர்பேக் வந்து ஸ்டாண்டர்டாக வந்து கொடுத்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வேரியண்ட்லையும் ஸ்டாண்டர்டாகவே வந்து 6 ஏர்பேக் வந்து கொடுக்குறாங்க. இந்த 6 ஏர்பேக்குக்காக விலையெல்லாம் வந்து அதிகப்படுத்தலை. சேம் ப்ரைஸில் தான் பார்த்தீங்கன்னா இந்த 6 ஏர்பேக்கையும் பேஸ் மாடல்லையும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி 70,000 ரூபா பார்த்தீங்கன்னா கேஷ் பெனிஃபிட், கேஷ் டிஸ்கவுண்ட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ரெண்டு கார் மாடல்களுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா ஹோண்டா நிறுவனத்தில் விற்பனையில் இருக்கக்கூடிய 4 மாடலுக்கு வந்து அட்ராக்டிவான ஆஃபர்ஸை வந்து ஹோண்டா வந்து கொடுத்துருக்காங்க. அதிகமான ஆஃபர் எந்த காருக்கு கொடுத்துருக்காங்கன்னா சிட்டி காருக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் நான் ஹைப்ரிட் மாடலுக்கு தான் 88,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட், கேஷ் பெனிஃபிட் வந்து ஆஃபர் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹோண்டா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு கார் தான் அமேஸ். இந்த காருக்கு 76,000 வரைக்கும் ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிட்டி கார்லேயே EHEV இந்த மாடலுக்கு வந்து 65,000 வரைக்கும் நமக்கு வந்து ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. ஃபைனலாக ரீசெண்டாக லான்ச் ஆன எலிவேட் காருக்கு பார்த்தீங்கன்னா 55,000 வரைக்கும் நமக்கு வந்து ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. அதனால வந்து ஹோண்டா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய கார்கள் ஏதாச்சும் வாங்கணும்னு பிளான்ல இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபர்ஸ் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 7ஆம் தேதி தான் டாடா மோட்டார்ஸ் வந்து ஆல்ட்ராஸில் ரேசர் எடிஷனை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆனால் அந்த எடிஷன் அது வந்து ஒரு பவர்ஃபுல்லான இன்ஜின். நார்மல் ஸ்டாண்டர்ட் ஆல்ட்ராஸை விட ரேசர் அப்படிங்கிறது டிசைன் வைஸ் வந்து நல்லாயிருக்கும், நல்லா பவர்ஃபுல்லான இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஸ்டாண்டர்ட் ஆல்ட்ராஸில் நார்மல் இன்ஜின் தான் வந்து வரும். அப்படி இருக்கிறப்ப அந்த ஆல்ட்ராஸ் ரேசர் மாடலில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சில ஃபீச்சர்ஸ் வந்து இப்போ ஸ்டாண்டர்ட் ஆல்ட்ராஸ்லேயே கொடுத்து 4 புதிய வேரியண்ட்டை டாடா மோட்டார்ஸ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதில் என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னா 10.25 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ மற்றும் ஆப்பிள் கார்பிளே கனெக்டிவிட்டி ஃபீச்சர் வந்து கிடைக்கும். 7 இன்ச்சில் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. 360 degree camera, Blind spot monitor, 6 airbag, air purifier இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொடுத்து 4 புதிய வேரியண்ட்டை வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ரேசர் அளவுக்கு எனக்கு வந்து பவர் வேணாம், பட் ஃபீச்சர்ஸ் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த வேரியண்ட் வந்து ஏற்ற ஒன்றா இருக்கும். நன்றி.